Nee Naan Kaadhal சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலியும் பாட்டியும் எப்படியாச்சும் வந்து நம்ம ஹீரோயின் அவங்க குடும்பத்தை எப்படியாச்சும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாய் கடையிலேயே நடக்க போகிற வெட்டிங் ஆனிவர்சரிக்காக வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே முரளி வந்து ஒரு பிளான் போடுறாப்புல, மீண்டும் நம்ம ஒரு ஹீரோயிஸத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஹீரோயினை நீ வந்து பார்த்தீங்கன்னா கடத்துங்க, நான் வழக்கம் போல் வந்து காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாப்புல. ஸோ ஏற்கனவே நம்ம ஹீரோயின் ஃபேமிலியை அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அப்போ கூட நம்ம முரளி தானே வந்து காப்பாற்றினாப்புல. அது எல்லாமே இவரோட வேலை தானாட்டுக்கு. அதே மாதிரி இப்பயும் ஒரு பிளான் போட்டு ஹீரோயிஸ்ட்டை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஹீரோ வந்து ஹீரோவாயிடுறாரு. ஸோ ரவுடிங்களெல்லாம் அடித்து போட்டு ஹீரோயினை காப்பாற்றி கொண்டு போய் வீட்டில் விடுறாரு. இப்போ முரளியோட பிளான் எல்லாமே அப்படியே சொதப்பிடுது. இதுதாங்க அப்கமிங்கில் நடக்க போகுது. நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்கள்.